ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலாவுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்க போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த பக்கம் நம்ம பாண்டியனும் பல்லவனும் கடையில் இருக்கும்போது வண்டி நல்லா இருக்கிற வண்டியை செல்ஃப் ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு பொய் சொல்லி எடுத்துகிட்டு வந்து அந்த வண்டியை பாண்டியன் கிட்ட காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டு சேரனோட கல்யாணம் நின்று போனதை துக்கம் விசாரிக்கிற மாதிரி கேட்டுட்டு பயங்கரமாக வந்து கோவப்படுத்திட்டு போயிடுறாங்க. அந்த கோவத்தில் நம்ம பல்லவன் நான் வீட்டுக்கு போகிறேனே அப்படின்னு கிளம்பி போயிடுறாரு. பாண்டியன் ரொம்ப ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு. இந்த விஷயத்தை எப்படி தான் சரி பண்ண போகிறோம், அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரே ஒரு தாரக மந்திரமாக நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். பட் நல்ல பொண்ணோ இல்லை நல்ல குடும்பமோ நமக்கு அமையவே மாட்டேங்குதே அப்படின்னு அந்த குடும்பத்தோட சாபமாக என்ன, சோழனும் கல்யாணம் பண்ணியிருக்கான், ஆனால் அவங்களும் நிரந்தரமாக அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க, ஏன் தான் அந்த குடும்பத்துக்கு மட்டும் அப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு ரொம்ப சோகமாக யோசிச்சுட்டு இருக்கும்போது வானதி வராங்க. எங்கள் குடும்பத்துக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க கடையில் வேலை பார்க்குற அந்த கண்ணன் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு பாண்டியன். அப்போது என்னாச்சு, ஏன் பாண்டியா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நீ எதுக்கு இங்கே வந்த, தேவையில்லாமல் பிரச்சனை நடக்கும், உங்கள் அப்பா வந்து உன்னை திட்டுற மாதிரி என்ன திட்டிட்டு போவார், தேவையா இதெல்லாம் எனக்கு அப்படின்றாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் அண்ணி என்ன நிரந்தரமாக உங்கள் வீட்டிலே இருந்துட்டாங்க, என்னமோ ஊருக்குள்ளே அந்த வீட்டில் பொண்ணே தங்க மாட்டான்லாம் சொல்லுவாங்க, இப்போ பார்த்தல உங்கள் அண்ணி 3 மாசமாக அந்த வீட்டில் தான் இருக்காங்க, அப்புறம் என்ன நம்ம கல்யாணம் நடக்கும் அப்படின்னு எனக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்குது, நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நிஜமாவே உனக்கு என் வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு ஆசை இருக்கா அப்படின்றாங்க. அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே நீ வீட்டுக்கு வந்தால் பின்வாசல் வழியாக தானே வருவ அப்படின்றாங்க. அது பயம், ஆனால் கல்யாணம் ஆச்சுன்னா நான் அங்கீகாரத்தோடு வரலாம்ல, நீ என் கழுத்தில் தாலி கட்டினேனா அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு எங்கள் வீட்டு மருமகளாக வரதுல எந்த பிரச்சனையும் இல்லை தானே, உனக்கு என் வீட்டு மருமகளாக வரணும் அவ்வளவு தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. அப்படின்னா எங்கள் அண்ணன் சேரனை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுடுறாரு. அந்த கண்ணனுக்கே வந்து புரியுது அண்ணன் தப்பாக கேட்குறாரு அப்படின்னு. அந்த பொண்ணு வானதி இருந்துட்டு, அறிவு இருக்கா உனக்கு, காட்டு மிராண்டி, என்ன இப்படி பேசுகிற, கொஞ்சமாவது உனக்கு அசிங்கமா இல்லை, உன்னை காதலிக்கிற பொண்ணை அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்ட அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா உனக்கு, சி உன்னை போய் காதலிச்சனே அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வானதி அங்கேருந்து போயிடுறாங்க. நான் அப்படி என்ன கேட்டுட்டேன், இவ இவ்வளோ கோவப்படுறா அப்படின்னு பாண்டியன் வந்து கடுப்பாக போயிட்டு அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அண்ணே நான் ஒன்று சொல்லுவேன், தப்பாக எடுத்துக்க மாட்டியே அப்படின்னு கண்ணன் கேட்குறாரு. அப்போ பாண்டியன் இருந்துட்டு, நான் பயங்கர கடுப்பில் இருக்கேன், என்கிட்டயே எதையாவது சொல்லி வாங்கி கட்டிக்காத, அமைதி அங்கேருந்து போயிடு அப்படின்னு திட்டுறாங்க. இல்லைண்ணே நான் கண்டிப்பாக உனக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்த தான் சொல்ல போகிறேன் அப்படின்றாங்க. அப்படி என்ன யூஸ்ஃபுல்லான விஷயத்த சொல்ல போகிறீங்க சாரு அப்படின்ட்டு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் என்ன இருந்தாலும் அன்னிக்கிட்ட அப்படி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு. ஏன் அன்னிக்கிட்ட நான் எதுவும் பேசலையே அப்படின்றாங்க. ஐயோ நான் வானதி அண்ணியை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு. எட்டி மிதிச்சேன்னா அவ அண்ணின்னு உங்ககிட்ட சொன்னாடா அப்படின்றாங்க. இல்லை அது வந்து அப்படின்ட்டு, இங்கே பாருடா என் மனசில் இருக்கிறத அவகிட்ட கேட்டேன், அவள் முடியாது அப்படிங்கிறத வேற வேற மாதிரி சொல்லி திட்டுட்டு போயிட்டா, பெரிய இவளை விட்டா எங்கள் அண்ணனுக்கு வேற பொண்ணு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணு அண்ணி வந்து உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லுது, உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்னு கேட்டால் ரொம்ப தப்புன்னு, இது அசிங்கமான வார்த்தை தெரியுமா அப்படின்றாங்க. எப்படி பார்த்தாலும் எனக்கு ஒன்றும் அசிங்கமாக தெரியல அப்படின்றாங்க. உனக்கு தெரியாதுண்ணே, நீ எப்போ தான் இதெல்லாம் புரிஞ்சுக்க போறியோ தெரியல, பாவம் அந்த பொண்ணு தெரியுமா மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும், ரொம்ப மோசமான விஷயம் நீ பண்ணினது, பேசாமல் சாரி கேட்டுரு அப்படின்றாங்க. அதெல்லாம் முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு பாண்டியன் கேஷுவலாக இருக்காரு. இப்போ வீட்டுக்கு போனாலும் கூட அதே ஞாபகத்தில் இருக்கு அவங்களுக்கு. அதாவது வானதியை திட்டினது, வானதி அவங்கள திட்டினது, கல்யாணம் பண்ணிக்கிறியா எங்கள் அண்ணன்னு கேட்டது, அந்த விஷயமே ரொட்டீனாக அவரோட மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கு திரும்ப திரும்ப திரும்ப. இப்போ வீட்டுக்கு போனாலும் அவங்கக்கிட்டையும் யார்கிட்டையும் சரியாக பேசலை. சாப்பிட சொன்னால் எனக்கு வேண்டான்ட்டு எந்திரிச்சு வெளியே வந்துடுறாரு. என்னாச்சு அப்படின்னு கேட்டால் யாரு கேட்டாலும் சரியாக பதிலே இல்லை. சேரன்கிட்டையுமே ஒழுங்காக பதில் சொல்ல மாட்டாங்க. இந்த வீட்டோட சாபம் என்ன தொழில் கூட பண்ண விடாமல் துரத்துது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வெளியே வந்துடுறாரு. நடேசன் இவன் பெரிய இவன் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு போயிடுறாரு. இப்போ பல்லவன் கிட்ட நீ கடைக்கு போயிருந்தல, ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க பல்லவனை. அப்போ பல்லவன் சொல்கிறாரு நிலா முன்னாடியே, இல்லை அண்ணனுக்கு கல்யாணம் நிச்சயம் நடந்து கல்யாணம் வரைக்கும் போய் நின்று போச்சாமே அப்படின்னு கேட்குறாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா, நிச்சயம் கூட நடக்கலை, பொண்ணு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ண போகிறோம்னு பேசிக்கிட்டோம், இதுக்கு என்னமோ துக்கம் விசாரிக்கிற மாதிரி அவன் அவன் விசாரிக்கிறான். அண்ணன் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அந்த ஆளோட வண்டி பிரச்சனையே இல்லை, செல்ஃப் ஸ்டார்ட் ஆகலை, இதை பாரு பாண்டியா அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து நிறுத்துச்சு. நிறுத்தினதும் வண்டியை அண்ணன் சும்மா இப்படி இப்போ செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணாரு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எதுவுமே பிரச்சனை இல்லையேன்னு கேட்கும்போது தெரியல, நான் பண்ண ஆகலை நீ பண்ண ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு துக்கம் விசாரிக்கிற மாதிரி இதை பேசிட்டு போகுது. அண்ணனுக்கு கோவம் வருமா வராதா? வேற வண்டியை பார்த்துட்டு இருந்துச்சு, அந்த ஆள் வந்தாரேன்னு போய் பார்த்தா இந்த பிரச்சனை, அவங்களுக்கு நம்ம வாயை நோண்டிட்டே இருக்கணும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கடுப்பாகிறாரு. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் நான் கடையில இருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன், எனக்கு பசிக்கலன்னு நான் எந்திரிச்சு போறேன் அப்படின்னு எழுறாரு. டேய் அடிச்சிட வேண்டாம், ஏற்கனவே பாண்டியன் சாப்பிடாம இருக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு, அமைதியாக உட்காந்து சாப்பிடு பல்லவா, இல்லாட்டினா நானும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நிலா மிரட்டவும், சரிங்க அண்ணி நான் சாப்பிட்றேன் அப்படின்ட்டு ரொம்ப தேங்க்ஸ்பா அப்படின்னு நம்ம சேரன் வந்து நிலாவுக்கு thanks சொல்கிறாங்க. என்னென்ன அப்படின்ற மாதிரி சைகையிலே பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். இப்போ பாண்டியன் சாப்பிடல, ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு சோழன் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஆமாம் நான் பேசணும், நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வெளியே எழுந்து போய் என்னாச்சு ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை என்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணலாம், தாராளமாக ஷேர் பண்ணலாம், நான் கண்டிப்பாக சில்லித்தனமாக அட்வைஸ்லாம் பண்ண மாட்டேன் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அதுலேருந்து எனக்கு ஏதாவது கருத்து இருந்தால் சொல்கிறேன், இல்லை உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுக்க முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் எதுவுமே பேச மாட்டேன், பட் ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. அதனால் பாண்டியன் இருந்துட்டு என்ன ஒரு பொண்ணு லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு சுற்றிட்டு இருந்துச்சு அப்படின்ட்டு, உங்களையா அப்படின்னு பயங்கரமாக நிலா சிரிக்கிறாங்க. நீங்கள் ஏன் அப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இல்லை வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு, எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏன் என்கிட்ட சொல்லலை இவ்வளோ நாளா அப்படின்னு, எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கலல்ல அப்படின்னு. ஏன் பிடிக்கல அப்படின்றாங்க. தெரியல, இந்த ஊர் பொண்ணுங்கனாலே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோ கார்த்திகா எப்படி அண்ணன் பின்னாடி சுற்றுது அந்த மாதிரி அந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு என் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிலா இருந்துட்டு அப்போ கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே, அப்புறம் என்ன இந்த வீட்டுக்கு பொண்ணு வரலை பொண்ணு வரலைன்னு நீங்கள் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இங்கே பிரச்சனை என்னவோ அதே தான் அங்கேயும். அவங்க அப்பாவுக்கு அந்த பொண்ணு என் கடைக்கு வர்றதே பிடிக்காது, என்கிட்ட பேசினாலே அந்த பொண்ணை திட்டுற மாதிரி என்ன திட்டிட்டு கூட்டிகிட்டு போயிடுவாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஓ இந்த பஞ்சாயத்து வரையா, சரி அதனால என்ன இப்போ அப்படின்னு கேட்குறாங்க.
அந்த பொண்ணு இன்னைக்கு கடைக்கு வந்துச்சு. அதான் பல்லவன் சொன்னான்ல, ஒரு ஆள் செல்ஃப் ஸ்டார்ட் ஆகலைன்னு கடைக்கு வந்தான். அந்த கதை சொல்லிட்டான், அதுக்கப்புறம் சொல்லுங்க அப்படின்றாங்க. நான் அந்த ஆள் அப்படி பேசிட்டு போனானேங்கிற கோவத்தில் அமைதியாக உட்காந்துட்டு இருந்தேன். அப்போது அந்த பொண்ணு வந்துச்சு. உங்கள் அண்ணி உங்கள் வீட்டில் தான் இருக்காங்க, பொண்ணுங்களே தங்காத வீடுன்னு சொல்கிறாங்க, இனிமேல் எனக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது, நான் அந்த வீட்டோட மருமகளாக வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுச்சு அப்படின்னு. சரி, நீங்கள் என்ன சொன்னீங்க அதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது பாண்டியன் இருந்துட்டு, இல்லை உனக்கு எங்கள் வீட்டோட மருமகளாக வர்றதுல பிரச்சனை இல்லையான்னு கேட்டேன், அதுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, 100% ஓகேன்னு சொன்னான், அதனால எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கேட்டிங்களா அப்படின்னு. ஆமாம் ஆமாம், எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா, என் வீட்டு மருமகளாக நீ வந்துடலான்னு கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க இப்படி கேட்டீங்க அப்படின்னு நிலா கோவப்படுறாங்க. என்ன நீங்களும் கோவப்படுறீங்க, நான் எதுவும் தப்பாக கேட்கலையே, எங்கள் அண்ணனுக்கு தான் பொண்ணு தேடிட்டு இருக்கோம், எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்னு கேட்டேன் அப்படின்னு. நீங்கள் வேணால் அந்த பொண்ணை காதலிக்காமல் இருக்கலாம், உங்களுக்கு வேணால் அந்த பொண்ணை பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் அந்த பொண்ணு உங்களை காதலிக்குது. காதல் அப்படிங்கிற விஷயம் ஒருத்தர் மேலே அன்பு வரும், அது வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஈக்குவல் தான் ஒருத்தரை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டால் அது அசிங்கம் தானே அப்படின்றாங்க. ஆமாவா அப்படின்ட்டு. ஆமாம், உங்களுக்கு அது புரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, நான் உங்கள் அண்ணனை விரும்பி எல்லாம் கல்யாணம் பண்ணலை, அதாவது சோழனை நான் விரும்பி கல்யாணம் பண்ணலை, ஒருவேளை எனக்கு உங்களுக்கு சோழனை தானே பிடிக்கல, எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு நீங்கள் என்கிட்ட கேட்பீங்களா அப்படின்றாங்க. சேச்சா, நான் ஏன் அப்படி கேட்க போகிறேன் அப்படின்றாங்க. அந்த கேள்வியை தான் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டுட்டு வந்திருக்கீங்க, உங்களை காதலிக்கிற பொண்ணை அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்னு கேட்குறது தப்பு அப்படின்ட்டு. நானாச்சும் லவ்வே பண்ணல, பட் அந்த பொண்ணு உங்களை லவ் பண்ணுது, தப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணோட இடத்துலேருந்து யோசிச்சு பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும், பாவங்க அந்த பொண்ணு, நீங்கள் சாரி கேட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்போ அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. உங்கள் ஸ்டைலில் சாரி கேளுங்க அப்படின்றாங்க. ஏன் ஸ்டைல்லையா அப்படின்னா அப்படின்ட்டு. நீங்கள் சாரினா எப்படி கேட்பீங்க, ஒரு வேளை வீட்டில் ஃபைட் அப்படின்னா லாஸ்ட் டைம் எனக்கு உங்களுக்கும் ஏதோ சின்னதாக ஒரு மோதல் நடந்துச்சுல்ல, அப்போ என்கிட்ட எப்படி சாரி கேட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் கப்பு அப்படின்னு. அந்த மாதிரி மனசில் நிற்கிற மாதிரி டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பொருளை கிஃப்ட் பண்ணிடுங்க. அவங்க நீங்கள் இப்படி தான் சாரி சொல்லுவீங்கன்னா உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு. நான் அந்த அளவுக்கெல்லாம் அவ கூட க்ளோஸ் இல்லை அப்படின்றாங்க. சரி ஓகேன்ட்டு. ஆமாம், பொண்ணுங்களுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு கப்பு வாங்கிட்டு வந்ததுக்கே அவங்க என்னை பயங்கரமாக கிண்டல் பண்ணாங்க, நீங்களே பார்த்தீங்களே, அவளுக்கு நான் என்ன கிஃப்ட் கொடுக்கட்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அது உங்கள் மனசுக்கு பிடிச்சது எதுனாலும் கொடுங்க அப்படின்றாங்க. எனக்கு அந்த மெக்கானிக் ஷாப்பை தவிர்த்து வேறு எதுவுமே தெரியாது, நான் எப்படி தேடுறது, நீங்கள் என் கூட வந்து ஏதாவது கிஃப்ட் செலக்ட் பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக பண்ணித்தரேன், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க. பல்லவனை கூட கூப்பிட்டுக்கலாமா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. பிரச்சனை இல்லை, நீங்களும் நானுமே போகலாம் அப்படின்றாங்க. இல்லைங்க பல்லவனை கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. அவருக்கு கொஞ்சம் வெக்கமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பல்லவன், பாண்டியன், நிலா 3 பேருமே கிஃப்ட் ஷாப்புக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த பொண்ணுக்கு பிடிச்ச கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க நிலா. பாண்டியன் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட மறைமுகமாக காதலை சொல்கிற மாதிரி நிலா வந்து மைண்டில் யோசிச்சு வச்சுருக்காங்க. டேய் பேசாமல் அந்த பொண்ணு பேர் என்ன அப்படின்னு, வானதி அப்படின்றாங்க. அந்த பொண்ணையும் இவரையும் சேர்த்து வச்சுடுவோமா அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் செட் ஆகாது, இங்கே எப்படி கார்த்திகாவோ அதே மாதிரி தான் வானதியும் அப்படின்றாங்க. பரவாயில்ல, ஏதாவது ஒரு வகையில் சேரன் அண்ணனுக்கு தான் கார்த்திகாவை கல்யாணம் பண்ணி வைக்க முடியல, அந்த பொண்ணு இவ்வளோ போல்டாக இருக்கா, நேராகவே அதுவும் அவ்வளோ பெரிய ரோட்லேயே வந்து உங்கள் அண்ணன்கிட்ட பேசுகிறா அப்படின்னா அவள் கண்டிப்பாக போல்டாக தான் இருப்பா, கார்த்திகா மாதிரி பயந்து சுபாவமாக இருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படியே இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணுறது இதில் அப்படின்னு கிஃப்டில் சிம்பாலிக்காக சொல்லிடுவோமா அப்படின்னு அண்ணன் கண்டுபிடிச்சிரும் அப்படின்றாங்க. அண்ணனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாஜ்மஹால் எடுத்து அதை வந்து கிஃப்ட் பண்ண சொல்கிறாங்க. இது ஓகேவா அப்படின்னு, இது என்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டார். நான் சொன்னல அப்படின்னு நிலா சிரிக்கிறாங்க. அண்ணி என்ன நீ தாஜ்மஹால் எடுத்து காமிச்சா இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கேட்குது. இது தாஜ்மஹால் காதலோட சின்னம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்கன்னு கூட அண்ணனுக்கு தெரியாதோ அப்படின்றாங்க. நீ தாண்டா சொல்லணும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அண்ணி நம்ம ரெகுலராக ஏதாவது அண்ணன் ஞாபகார்த்தமாக அண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. தாஜ்மஹால் ஓகே தானடா அப்படின்னு, தாஜ்மஹால் யூஸ்வலாக எல்லாரும் கொடுக்கறது, நம்ம அன்யூஸ்வலாக ஏதாவது யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரிடா நீயே பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டப்பா மாதிரி இருக்குது, அதை எடுத்து காமிச்சு இது கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னது இது அப்படின்ட்டு, இதில் அந்த டூல்ஸ்லாம் போட்டு வைக்கிற மாதிரி யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லவும் நிலாவுக்கும் சோழனுக்கும் பயங்கர சிரிப்பு. ஏன்னா பாண்டியன் வந்து மெக்கானிக் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறதுனால அவர் மைண்ட்லேயே ஒர்க் பண்ணுற மாதிரி, இல்லை இல்லை டூல்ஸ் தான் போடணும்னு இல்லை, அந்த பொண்ணு படிச்சுட்டு இருக்குதுல்ல, பெண்ணு இதெல்லாம் போட்டு வச்சுக்கோங்கள அப்படின்னு சொல்கிறாங்க. வா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு, இதுலேயே வேறு ஏதாவது நல்ல டிசைன் இருக்கா பாருங்கள், கிளாஸில் ஏதாவது இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, கிளாஸ்னா அப்படின்னு இல்லை கண்ணாடி மாதிரி நல்லா ஏதாவது ஷைனிங்காவோ க்ளோயிங்காவோ ஏதாவது இருக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடும்போது நம்ம நிலாவுக்கு ஆஷ்ட்ரே வந்து கண்ணுக்கு படுது. இது ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு, எங்க அது சிகரெட் தட்டுறதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வச்சிடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேர் செலக்ட் பண்ணதும் ஊற்றிக்கிச்சு, நான் செலக்ட் பண்ணுற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. தேடும்போது ஒரு நெக்லஸ் மாதிரி பார்க்குறாங்க. அது ரொம்ப அழகாக இருக்குது. இது எப்படி இருக்குது, இது வேணா அன்னைக்கு கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி. இதை எப்படிடா கொடுக்கறது, அது ஏதாவது தப்பாக புரிஞ்சுக்க போகுது அப்படின்னு. நெக்லஸ் வாங்கி கொடுத்தா எதுக்கு தப்பாக புரிஞ்சுக்க போகிறாங்க, இது ரொம்ப அழகாக இருக்குது, இதை கொடுக்கலான்னு. அது எவ்வளோ பணம்னு தெரியலையேடா, என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க பாண்டியன். நான் கொடுக்குறேன், என்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அதை பேக் பண்ணுறாங்க. தோடு அப்புறம் நெக்லஸ் மேட்சிங் தோடோட இருக்குது. அந்த செட்டு வந்து வாங்கி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு. இங்கே பாருங்கள், அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் கொடுக்கும்போது தயவு செஞ்சு சாரி அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு கொடுங்க, கண்டிப்பாக அந்த பொண்ணு ஏற்றுக்கும் அப்படின்னு. அவள் பயங்கர திமிர் பிடிச்சவ அப்படின்றாங்க.
இன்றைக்கே கொடுக்கணுமா அப்படின்னும், இல்லை பரவாயில்ல நாளைக்கு கடைக்கு போகும்போது அவள் காலேஜ் போகும்போது வருவாள்ல, அப்போ கொடுத்தா கூட ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் வந்து வானதி இருக்கிற அந்த ஏரியாவை போயிட்டு சுற்றி சுற்றி வந்துட்டுருக்காரு, எங்கேயா கண்ணில் படுறாங்களா பார்க்கலாம் அப்படின்னு. அப்போது அவர் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு, அதாவது வானதி இருந்துட்டு பாண்டியன் வந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர கோபம், கையில் இருக்கிறதெல்லாம் அப்படி இப்படின்னு நொறுக்குறாங்க. அவ்வளோ கோபம் வருது, வேகமாக நடக்கிறாங்க. இவன்லாம் ஒரு மனுஷனா அப்படிங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே போயிடுறாங்க. இப்போ போய் நிலா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ கிஃப்ட் கொடுக்குறதெல்லாம் சரியாக வரும்னு தோணலை, என்னை பார்த்தாலே அப்படின்னு நெருப்பாக பொரியிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் திருட்டுத்தனமாக போய் பார்த்துருக்கீங்க அப்படின்னு. அவள் என்ன மைண்ட் செட்டில் இருக்கான்னு பார்த்தேன், என்னை பார்த்தோன்னே ஓடி வந்து பேசுவா, பட் என்னை பார்த்துட்டு முறைச்சிக்கிட்டே போயிட்டா, என்ன வாய்க்குள்ளே திட்டுறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுங்க, நாளைக்கு நான் உங்கள் கூட வரேன், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்றாங்க. நிஜமாவா அப்படின்ட்டு. கண்டிப்பாக வரேன், நீங்கள் கடைக்கு போங்க, அந்த பொண்ணு வந்திருக்காங்க, இல்லை எந்த டைமுக்கு வருவாங்கன்னு சொல்லுங்கள், அப்போ நான் கடைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு நிலாவும் வந்து பாண்டியன் ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெடியாக இருக்காங்க. அந்த பொண்ணு காலேஜுக்கு வர டைமுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணவும் சரி ஓகே அப்படின்ட்டு நிலாவும் கிளம்பி கடைக்கு வராங்க. என்ன பாண்டியன் இன்னும் அந்த பொண்ணு வரவே இல்லை அப்படின்னு நிலா கேட்குறாங்க. வர நேரம் தான், ஒருவேளை கோவமாக இருக்காளா என்னன்னு தெரியல, வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு என்னமோ அந்த பொண்ணு வரமாட்டான்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு கண்ணனுக்கு தெரியுமா அவங்க வீடு அப்படின்றாங்க. தெரியும் அப்படின்ட்டு. சரி கண்ணா வா இங்கே அப்படின்னு கூப்பிட்டு என்ன நீ சொல்லுங்க அப்படின்றாரு அவர் போயிட்டு. இல்லை வானதி வீடு தெரியும்ல உனக்கு அப்படின்னு. நல்லா தெரியும் அப்படின்ட்டு. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசுவாங்களான்னா அண்ணன் கடையில் வேலை செய்கிறல, அதனால் என்னை அவங்களுக்கு பார்த்தாலே பிடிக்காது, விரட்டி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ மறைமுகமாக யாருக்கும் தெரியாமல் போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பாண்டியன் கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்றியா அப்படின்றாங்க. அவ்வளோதான், அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் என்னை கொன்னே போட்டுருவாங்க அப்படின்றாங்க. அதான் சொன்னேன் தெரியாமல் சொல்லிட்டு வா அப்படின்னு. அண்ணி இதெல்லாம் தப்பு இல்லையா, அந்த பொண்ணே வருவாங்களே அப்படின்றாங்க. அந்த பொண்ணுன்னெலாம் சொல்லக்கூடாது, அவங்க உனக்கு வருங்கால அண்ணி அப்படின்றாங்க. அண்ணனுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான் அப்படின்றாரு அவரு. அதெல்லாம் தெரியும், போக போக தான் எல்லாத்தையும் நம்ம இது பண்ணணும். அந்த பொண்ணு இங்கே வரும்போதெல்லாம் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிற மாதிரியோ இம்ப்ரெஸ் பண்ண வைக்கிற மாதிரியோ ஏதாவது பேசணும். நீ அந்த பொண்ணுக்கே ஹெல்ப் பண்ணணும் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க. ஏன் அண்ணி அப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு. நான் சொல்கிறேன்ல நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நிலா வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நான் ஓகே நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி கண்ணன் போகிறாரு. போயிட்டு இந்த மாதிரி பாண்டியன் அண்ணன் கூப்பிட்டுச்சு அப்படின்னு. நான்லாம் வர முடியாது அப்படின்னு அவங்க கடுப்பாக சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏதோ கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கு அதுக்காக தான் கூப்பிடுது அப்படின்னு கண்ணன் சொல்கிறாரு. சரி சரி யாருக்கும் தெரியாமல் வரேன் போ அப்படின்னு கண்ணனை அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ வானதி வந்து யாருக்கும் தெரியாமல் ஏமாற்றிட்டு வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டாங்க. என்ன கூப்பிட்டியாமே அப்படின்னு கடுப்பாக நின்றுட்டு இருக்காங்க. என் மேலே கோவமா இருக்கியா அப்படின்னு. இல்லை நான் எதுக்கு உன் மேலே கோவப்படணும், நீ யாரோ எனக்கு ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு கூப்பிட்டியாமே அதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. அப்போ நம்ம பாண்டியன் போயிட்டு அந்த கிஃப்டை எடுத்து இந்தா அப்படின்னு கொடுக்குறாங்க. சிரிங்க அப்படின்னு நிலாவை பார்க்கும்போது அவங்க சிரிங்கன்னு சொல்கிறாங்க சைகையில். அப்போது சிரிச்சுட்டு சாரி அப்படின்றாங்க. யாராவது சாரியை சிரிச்சுட்டு சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை கிஃப்ட்டு கொடுக்கறது வந்து சிரிச்சுக்கிட்டே கொடுக்குறேன், சாரிக்கு வருத்தம் தான் அப்படின்னு சொல்லவும் அவங்களுக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துடுது. நீ ஏன் கிஃப்ட் வாங்கின அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதில் என்ன இருக்குது அப்படின்றாங்க. நீ வீட்டுக்கு போய் பிரித்து பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு கிளம்ப பார்க்குறாங்க. அப்போ திரும்பி வந்துட்டு, சரி நேற்று நீ என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டல, அந்த கேள்விக்கு சாரி கேட்டிருக்க, இனிமேல் அந்த மாதிரி பேச மாட்டேன்னு சொல்லி, அப்படி தானே அப்படின்றாங்க. ஆ ஆமாம், நான் இனிமேல் அந்த மாதிரி பேச மாட்டேன், பேசினதுக்கு சாரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே thanks அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு thanks அப்படின்றாங்க. என்னோட லவ்வை அக்செப்ட் பண்ணதுக்கு அப்படின்னு. நான் அக்செப்ட் பண்ணவே இல்லையே அப்படின்றாங்க. நான் இந்த கிஃப்ட்டை அப்படி தான் எடுத்துக்குவேன், பாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நிலா சிரிச்சுக்கிட்டே வராங்க. வந்துட்டு நம்ம பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க, எங்க கிஃப்ட்டு கொடுக்கும்போது சிரிங்க, சாரி சொல்லும்போது கொஞ்சம் முகத்தை சோகமாக வச்சுக்கிட்டு சொல்லுங்க அப்படின்னா, நீங்கள் என்ன ரெண்டு ரியாக்ஷனையும் ஒரே டைமில் கொடுத்துட்டு அந்த பொண்ணுக்கிட்ட மொக்க வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் எங்கே மொக்க வாங்கினேன் அப்படின்னு, நான் தான் பார்த்துட்டே இருந்தேனே, சிரிங்கன்னு சொன்னால் கிஃப்ட்டு கொடுக்கும்போது சிரிங்கன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எதுக்காகன்னு கேட்டால் சாரின்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்றாங்க. ஏன் நீங்கள் கிஃப்ட் வாங்கி கொடுப்பீங்க இந்த மாதிரி ஏதாவது சாரி கேட்கணுன்னா அப்படின்னு அந்த பொண்ணுக்கு தெரியாதா அப்படின்றாங்க. நான் என்ன அப்பப்போ அந்த பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துட்ருக்கேன் தெரியறதுக்கு அப்படின்னு, இருந்தாலும் உங்களை லவ் பண்ணுது அந்த பொண்ணுக்கு தெரியாது அந்த விஷயமெல்லாம் அப்படின்றாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் ஏதோ லவ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அந்த பொண்ணு போறாளே அப்படின்னு, வாங்கி கொடுத்த கிஃப்ட் அப்படி அப்படின்னு நிலா வாய்க்குள்ளவே பேசிட்டு என்ன சொன்னீங்க அப்படின்றாரு பாண்டியன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுங்க, உங்கள் மனசார சாரி கேட்டுட்டீங்க, பாவம் அந்த பொண்ணு மனசு காயப்படாதுல்ல அப்படின்னு, இதுக்கு மேலேயும் உங்களுக்கு காதல் வராமையா இருக்கும் அப்படின்னு நிலா நினச்சிக்கிட்டே கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணன் கிட்ட சைகையும் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க நிலா. அந்த பொண்ணு மேலே உங்களுக்கு அண்ணி மேலே காதல் வந்துருச்சானே அப்படின்னு கண்ணன் கேட்கும்போது, டேய் மிதிச்சிருவேன் போய் வேலையை பாருடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வானதியவே யோசிச்சுட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சோழனுக்கு நிலாவை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு ஏகப்பட்ட பிளான் எல்லாம் போட்டு வச்சிருக்காரு. அதில் மொதல் வேலையாக தான் சர்டிஃபிகேட்லாம் கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி. இப்போது நம்ம நிலா போய் சோழன் கிட்ட கேட்குறாங்க, எப்படிங்க நான் சர்டிஃபிகேட் கிடைச்சதுமே ஏதாவது ஒரு பிஜிக்கு போயிடவா, நான் அங்கேருந்து படிச்சுக்கவா, இல்லை ஜாப் பண்ணிக்கவா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் பிஜிக்கு போகிறதா இருந்தாலும் இல்லை ஒரு தனியாக ஒரு வீடு எடுத்து தங்குறதா இருந்தாலும் அதுக்கு நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும், அதுக்கு நீங்கள் ஜாப் பண்ணால் ஒழுங்காக படிக்க முடியாது, எப்படி வசதி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அது வந்து அப்படின்ட்டு, இங்கே பாருங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு, ரொம்ப ஃப்ரீயான ஒரு வீடு, ஹாஸ்டல்னு நினச்சிக்கோங்க, ஃபுட்டு ஃப்ரீ, எல்லாமே உங்களுக்கு பார்த்துக்கிறதுக்கு, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா கலந்து பேசுகிறதுக்கு, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனு ஒரு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், இதை விடவாங்க உங்களுக்கு ஹாஸ்டலில் ஜாலியாக இருந்துரும் அப்படின்றாங்க. ஆனால் எனக்கு இங்கே எந்த கன்வீனியன்ஸும் இல்லை அப்படின்னவும், எல்லாமே நான் பண்ணித்தரேன், உங்களுக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு. நான் எதுக்கு உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்றாங்க. அப்புறம் எதுக்குங்க நான் போகட்டுமா, நான் போனால் சரியாக இருக்குமா, நான் பிஜி போகட்டுமா, ரூமுக்கு போகட்டுமான்லாம் என்கிட்ட எதுக்கு கேட்குறீங்க, போங்க உங்கள் செல்ல அண்ணன் இருக்கார்ல அவர்கிட்ட கேட்டு பண்ணுங்க போங்க அப்படின்றாங்க. சரி சரி கோச்சுக்காதீங்க சோழன், எனக்கு ஏதாவது ஒரு ஹாஸ்டலில் ரூம் எடுத்து கொடுங்களேன் அப்படின்றாங்க. அதுதான் அலைஞ்சு திரிஞ்சோம்ல, ரூம் எல்லாம் கொடுக்க முடியாது, ஆதார் கார்டு வேணும்னு கேட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கின மாதிரியே ஆதார் கார்டுக்கும் ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்களேன் அப்படின்ட்டு. அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது, ஆனால் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க அப்படின்றாங்க. ஆதார் கார்டு கிடைக்கும்னா அதுக்கு எந்த வழியாக இருந்தாலும் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, நீங்கள் எனக்கு நிஜமான ஒய்ஃப் ஆகணும் அப்படின்ட்டு. ஆ அப்படின்ட்டு நிலா கடுப்பாக்குறாங்க. என்ன ஆ வேற, இந்த குடும்ப அட்டை இருக்குல்ல அப்படின்ட்டு. புரியல அப்படின்றாங்க. ஐயோ ரேஷன் கார்டு இருக்குல்ல, அதில் உங்கள் பேரை ஆட் பண்ணால் அதை அட்ரஸ் ப்ரூஃபாக வச்சு நம்ம ஆதார் கார்டு அப்ளை பண்ண முடியுமான்னு கேட்கலாம் அப்படின்றாங்க. நிஜமாவா அப்படின்ட்டு. ட்ரை பண்ணலாம், கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே ஆட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அப்படின்னா இந்த குடும்பத்தோட மெம்பர் நீங்கள் ஓகேவா, அது ஓகேவா உங்களுக்கு? உங்களோட ஐடென்டிட்டியே சோழனோட ஒய்ஃப் அப்படிங்கிறது தான், அதில் உங்களுக்கு சம்மதமானு கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நிலா சினுங்குறாங்க. வேறு எப்படிங்க ஆதார் கார்டு வாங்க முடியும், அது ஒரு சாய்ஸ் தான் இருந்துச்சு, அதனால தான் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்கன்னு சொன்னேன், நல்லா யோசிச்சுட்டு ஒரு முடிவெடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு சரிங்க எனக்கு ஆதார் கார்டு வேணும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நான் பேசிட்டு அதுக்கப்புறமா உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு சோழன் கிளம்பி போகிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.